natrinai padal. பாலை பிரிவின் ஏக்கம். பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பொருள்வயிற் பிரிந்த தலைமகன் தலைமகளை ஆற்றியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். நீயே பாடல் சான்ற பழி தவு சீறடி. அல்கு பின் அனத்தமர்த்த கண்ணை. கண் நிழல் கவின் இழந்த அழல் கவர் மரத்து. புலம்பு வீற்றிருந்து நலம் சிதைந்தனவே. இந் நிலை தவிர்ந்தனம் செலவே வைந் நுதிக். களவுடன் கமழு பிடவு தலை அவிழ். கார் பேல் செய்த காமர் காலை. மடப்பிணை தழீஇய மாயெருத்து இரலை. காழ்கொள் வேலத்து ஆழ் சினை பயந்து. கண்கவர் வரி நிழல் வதியும். தண்படு கானமும் தவிர்ந்தனம் செலவே. நீதான் புலவராலே பாடுதற்கமைந்த குற்றமற்ற அழகிய சிறிய அடிகளுடனே பல்கிய பெரிய அழகு அமைந்த அமர்த்த கண்ணையுடையையாயிரா நின்றனை; காடுகளோ தீப்பற்றிய மரங்களையுடையனவாதலின் நிழலும் அழகும் நீங்கி ஒழிந்தன; அவ் வண்ணம் ஒழிதலும் தனிமை நிலைபெற்றிருத்தலினால் நன்மைகளெல்லாம் ஒருங்கே சிதைவுற்றன; இத் தன்மையாகிய நிலைமையினால் நின்னை உடன் கொண்டு சேரல் இயையாமையின் நின்னுடன் செல்லுதலைத் தவிர்ந்தனம் அன்றிக் கூரிய நுனியையுடைய களாவின் மலர் ஒருங்கே மலர்ந்து மணங்கமழா நிற்ப பிடாமலர் முருக்குவாய் நெகிழ்ந்து மலர மேகந் தான் செய்ய வேண்டிய மழை பெய்தலைச் செய்யத் தொடங்கிய அழகிய கார்ப்பருவத்தில் இளைய பிணைமானைப் புணர்ந்த கரிய பிடரினை யுடைய கலைமான். உள்ளே வயிர முற்றிய வேல மரத்தின் தாழ்ந்த கிளையினாற் பல்கிய காண்போர் கண்ணைக் கவர்ந்து கொள்ளும் வரி பொருந்திய நிழலிலே தங்கியிருக்கும் குளிர்ச்சியுற்ற காட்டின் கண்ணே செல்லுவதனையும் தவிர்ந்தனம். ஆக இருவகைக் காலத்தும் நின்னைப் பிரியாதிருக்க நீ வருந்துவதென்னை வருந்தாதே கொள். சங்ககாலத் தலைவன் ஒருவன் தலைவியைப் பிரிந்து செல்வதை natrinaiப் பாடல் விவரிக்கிறது. தலைவியின் பேரழகையும் காட்டின் தற்போதைய வறட்சியான நிலையையும் ஒப்பிடுகிறான். தீக்கிரையாகி நிழலின்றி தனிமை சூழ்ந்த காட்டின் நிலையைச் சுட்டிக்காட்டி அவளை உடன் அழைத்துச் செல்ல முடியாத நிலையை விளக்குகிறான். மேலும் கார்காலத்தில் பிடவு மலர்கள் மணக்கும் அழகிய சூழலிலும் கலைமான்கள் வேல மர நிழலில் தங்கும் குளிர்ச்சியான காட்டிலும் அவளுடன் இருக்க முடியாத சூழ்நிலையை எடுத்துரைக்கிறான். எனவே தலைவியை பிரிய நேர்ந்தாலும் அவளது நலன் கருதியே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறி அவளை ஆற்றுப்படுத்துகிறான்.